தமிழக முதலமைச்சர் அவர் அமெரிக்காவில் இருந்தாலும் செய்தி அனுப்புங்க. ஏன்னா அவர் பதினேழு நாள் குடும்பத்தோட ஒரு சுற்றுலா போயிருக்கார். அதனால் ஏன்னா இவர் வந்து இதில் துபாயில் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஈர்க்கிறோன்னு போனார். ஒரு டம்புடி காசு வந்திருக்கா இல்லை. அதுவே அந்த அரசாங்க செலவில் ஒரு முதலமைச்சர் குடும்பம் அமெரிக்கா போகிறதுக்கு நடந்துட்டு இருக்கிற விஷயம் let him have, அதை பற்றி இல்லை. ஹிந்து மதத்தில் அதுவும் குறிப்பாக சொல்கிறேன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியின் பொழுது காவல்துறையில் எந்த அதிகாரியாவது அத்துமீறி நடந்துண்டா மாநில அரசு உடனடியாக அந்த அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அனைத்து ஹிந்து இயக்கங்களும் பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி எல்லாமே உங்களுடைய அதிக்கிரமங்களை ஏற்க மாட்டோம். ஏன்னா சனாதன ஹிந்து மதத்தின் எதிரி இந்த உதயநிதி ஸ்டாலின் அவரே சொல்லியிருக்கார். அவருக்கு இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் வழக்கு நடந்துருக்கு. அந்த மாதிரி இருக்கிற ஒரு கிரிமினல் ஆக்டில் ஈடுபடக்கூடிய ஒருத்தர் அவர் வந்து இங்கே இருக்க மற்றவங்களாம் சீனியர் மினிஸ்டர்ஸ், அது துரைமுருகனாக இருக்கலாம் அல்லது என்னோட நண்பர் கே நேருவாக இருக்கலாம், எல்லாமே நீங்கள் உதயநிதிக்கு அடிமை தானே. ஆகவே ஒரு ஹிந்து விரோதியின் அடிமை அரசாங்கம் காவல்துறையை பயன்படுத்தி இந்துக்களுக்கு எதிராக, விநாயகர் சதுர்த்திக்கு எதிராக தமிழ்நாட்டில் எங்கே நடவடிக்கை எடுத்தாலும் அத்துமீறினாலும் பாரதிய ஜனதா கட்சி பார்த்து கொண்டிருக்காது, ஹிந்து அமைப்புகள் பார்த்து கொண்டிருக்காதுன்னு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் நான். அதோட இன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் தன்னுடைய பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் காலத்தை புதுப்பிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் விதிமுறைகளின்படி ஆறு ஆண்டுக்கு ஒரு முறை எல்லாருமே அகில இந்திய தலைவரிலிருந்து அனைவரும் தங்களுடைய உறுப்பினர் காலத்தை புதுப்பிக்க வேண்டும் என்பது கட்சியினுடைய அடிப்படை விதி. அதனால் இந்த மாலை ஐந்து மணிக்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் உறுப்பினராக தன்னுடைய காலத்தை புதுப்பித்துக் கொள்கிறார். அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சாயந்தரத்துலேருந்து பத்து லட்சம் உறுப்பினர்கள் சேர்க்கணும்னு நாம் குறிப்பு கொடுத்துருக்கோம் தமிழ்நாட்டு. ஏன்னா அகில இந்திய குறிப்பின்படி பூத்துக்கு இரநூறு பேர் சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு டைரக்ஷன் குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதன்படி நாம் தமிழ்நாட்டில் ஒரு கோடி உறுப்பினர்கள் சேர்ப்பதற்கு திட்டமிட்டிருக்கோம். அந்த திட்டத்தின்படி பணிகள் நடக்கும். இதில் அனைவரும் பொதுமக்களும் கூட double eight double zero double zero two zero two four எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் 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 ரெண்டு பூஜ்ஜியம் ரெண்டு நாலு இந்த டோல் ஃப்ரீ நம்பரில் அவங்க மிஸ்டு கால் கொடுத்து தங்கள் உறுப்பினர் காலத்தை புதுப்பித்து கொள்ள வேண்டும், புதிய நபர்கள் சேர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, பிஎம்சி மோடியில் பிஎம்சி ஸ்கீம்ல வந்து ஒப்புதல் அளிக்காதனால தமிழகத்துக்கு வேண்டிய ஐநூத்தி இருபத்தி மூணு கோடி தரல அப்படின்னு பொன்முடி சொல்லியிருக்காரு. இருமொழி கொள்கையே போதும் எங்களுக்கு, பிஎம்சி வேண்டாம்.
நான் சொல்கிறேன், அதை முடிவு பண்ணுறதுக்கு பொன்முடியாரு?
மொழி கொள்கை என்ன வேணுங்கிறத படிக்கிற மாணவனும் அவங்க அப்பா அம்மா மூடு பண்ணணுமா, அல்லது இந்த திராவிடியன் ஸ்டாக் ஊழல் பேர் வழி, அதுவும் கிராவல் கொள்ளை அடித்ததுக்கு கேஸில் இருக்கிற பொன்முடி ஊழல் பேர் வழிகள், ஒரு த பாராளுமன்ற உறுப்பினர் தொள்ளாயிரத்தி சொச்சம் கோடி ஃபைன் கட்டணும்னு இது வந்திருக்கு. திராவிடம்னு சொன்னாலே ஊழல் கொள்ளை. ஆ இந்த கொள்ளையர்கள் பொன்முடி ஆல்ரெடி ஊழல் வழக்கில் இருக்கிற மனுஷன், மந்திரியா இருக்கிறதுக்கு அருகதை இல்லை. அது மாத்திரம் இல்லை, நான் பொன்முடி அவர்களை கேட்டுக்கிறேன், இருநூத்தி தொண்ணூற்றி நாலு இன்ஜினியரிங் காலேஜில் தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள், விசி சொல்கிறார் அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர், இவங்க எல்லாரும் ஆதார் கார்டை போலியாக்கி ஒரு நபர், ஏன்னா ஒரு காலேஜில் பதினோரு ஆசிரியர் இருக்கலாம், ஆனால் ஒரு ஆசிரியர் பதினோரு காலேஜ் இருக்க முடியுமா? அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டை கவனிக்கிறதுக்கு வக்கற்ற துப்பற்ற திறமையற்ற திராணியற்ற பொன்முடி போன்ற ஊழல் பேர் வழிகள் நீங்கள் யார் டிசைட் பண்ண? நான் கேட்குறேன், பொன்முடிக்கு முதுகெலும்பு இருந்தா இங்கே சம்ஸ்கிருதமும் ஹிந்தியும் சொல்லி கொடுக்குற வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் ஸ்கூலை முதல் இழுத்து மூடு. உங்கள் தலைவர் கருணாநிதி கொண்டு வந்தது தானே சமச்சீர் கல்வி. ஸ்டாலின் மக பள்ளிக்கூடத்தில் சமச்சீர் கல்வி கொடுக்க மாட்டீங்களா? அப்படின்னா நீங்களே கருணாநிதி அவர்களை மதிக்கலைன்னு அர்த்தம். ஆகவே உங்களை மாதிரி வேஷதாரிகளை நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் இந்த மொழி கொள்கையில் இந்த மாதிரி பிடிவாதம் பிடிச்சா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், அது டிஆர் பாலு ஃபேமிலியில், ஆற்காடு வீராசாமி அவர் குடும்பத்தில், துரைமுருகன் குடும்பத்தில் நீங்கள் நடத்துகிற எல்லா சிபிஎஸ்சி பள்ளிக்கூட வாசல்லையும் போராட்டம் நடக்கும். முதல் அதை சமச்சீர் கல்வியாக மாற்றுங்க, இல்லைன்னா வாயை மூடின்றுங்கிறேன்னா. மாணவர்கள் எத்தனை மொழி வேணால் படிக்கட்டும், who are you? ஒரு மொழி படிக்கப்படாதுன்னு தடுக்கிறதும் தவறு தானே, திணிப்பு தானே. அதனால் சொல்கிறேன் நான் பொன்முடி அவர்களை, you are incompetent and corrupt minister. இருநூத்தி தொண்ணூற்றி நாலு இன்ஜினியரிங் காலேஜில் ஆதார் கார்டை டூப்ளிகேட் பண்ணி ஆசிரியர் சேர்ப்பீங்களா? அதை கவனிக்க வக்கில்ல, மாணவர்களோட டான்ஸ் ஆடுறார், என்ன மாதிரி நபர் இவர்? அதனால மொழியை பற்றியெல்லாம் பேசப்படாது, ஸ்டாப் it. நன்றி.
சார் கட்டுப்பாடுல தானே சார் வரணும். அது மத்திய அரசு
யார் சொன்னா வரணும்னு?
கல்வி மாநில அரசு வரணும் சார்.
யார் சொன்னது? நான் யார் அப்ப யார் சீஃப் மினிஸ்டர்?
அது எமர்ஜென்சி பீரியட்ல அதை வந்து மாநில பீரியட்ல கொண்டு போனாங்க.
அப்ப யார் சீஃப் மினிஸ்டர்?
இப்போ அதை திருப்பி மாநில அரசுக்கு தானே கொண்டுட்டு வரணும்.
சி நான் ஃபர்ஸ்ட் டெல் மீ, அது கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு கொண்டு போன அன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யாரு?
அப்போ எமர்ஜென்சி பீரியட்ன்றதுனால
அதெல்லாம் இருக்கட்டுங்க. அப்ப கம்பு குத்துனாங்களா?
அப்போ அதை திருப்பி கொண்டுட்டு வரணும் சார். இப்போ எந்த இல்லை இப்போ எந்த வ- தமிழ் வகையில தமிழ்நாடு எத்த- இல்லை, எந்த வகையில
முடியாதுங்கிறேன் நான். நீங்க கொண்டு வரணும்னு சொல்ல நீங்க யாரு? உங்க கருத்தா? ஒரு நிருபர் கேள்வி கேட்கலாம், உங்க கருத்தை சொல்ல முடியாது. ப்ளீஸ்.
இல்ல, எந்த வகையில தமிழ்நாடு கல்வியில குறைஞ்சு போச்சு? இப்ப இருமொழி கொள்கையில இருக்க வசனசு அதிகமா இருக்கு.
இங்க இங்க பாருங்க, இங்க இந்த மாதிரியா திராவிடியன் ஸ்டாக் மாதிரியா ஒரு அன்இன்டெலிஜென்ட் கொஸ்டின் எங்கிட்ட கேட்கப்படாது. காரணம், இன்னைக்கு மெடிக்கல் காலேஜஸ் இருக்கு. மெடிக்கல் காலேஜில் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா இல்லையா? ஆகவே கல்வியில் எல்லா துறையிலையும் இன்னைக்கு ஐஐடி யார் நடத்துனாங்க? Central government. ஆகவே இந்த மாதிரியா சென்ட்ரல் கவர்மெண்ட் நாடு முழுக்க கல்வி நிலையங்கள் அதனுடைய உதவியில் நடக்குது, அது நடத்துது அப்படிங்கிறத அந்த மாதிரி இருக்கும்பொழுது அந்த சப்ஜெக்ட் கன்கரண்ட் லிஸ்ட்னா மாநிலமும் சட்டம் இயற்ற முடியும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சட்டம் இயற்றலாம். இன் கேஸ் ஆஃப் கான்ஃப்ளிக்ட், இந்த ரெண்டுல முரண்பாடு இருக்குமானால் centre's position shall prevail, that is constitution. அன்கான்ஸ்டியூஷனலாக யாரும் தயவு பண்ணி பேச வேண்டாம். நிருபர்கள் கேள்வி கேட்கணும், எல்லா ரைட்டும் உங்களுக்கு இருக்குது, அப்படித்தான் இருக்கணும்னு நீங்கள் பேசக்கூடாது.